ஓம் ஜாம் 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 com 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 game game K ஸ்வாகா. காலபுருஷனுக்கு 11வது ராசி கும்பராசி. சனி பகவானின் ஆட்சி பெற்ற வீடு, சூட்சம ரகசியங்கள் அதிகம் பெற்ற ராசி கும்பராசி. இந்த ராசியில் குரு பகவானின் பூரட்டாதி 1ஆம் பாகம் 2ஆம் பாகம் 3ஆம் பாகம் நட்சத்திரத்தில் அவதாரம் எடுத்தவர்கள் பூமியில் வாழ்க்கையில் நன்கு குபேரன பேர் வாழக்கூடிய ராஜயோகம் பெற்றவராய், மாறி வெற்றி வாழக்கூடிய ராஜயோகம் பெற்றவராய் இருக்கின்றார்கள். ஆனால் சிலருக்கு விதியின் காரணமாக பொருளாதார நிலை அடுத்த நிலைக்கு செல்ல முடியாத நிலை, வாழ்வில் போட்ட தோல்வி மேல் தோல்வி, கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸ் என்று அலைந்து வாழ்க்கையை சின்ன பின்னமாகி சந்தோஷமின்றி குழந்தை பாக்கியமின்றி வீடு வாசல் இன்றி சந்தோஷமின்றி தவிக்கின்றனர். இவர்கள் தவிப்பை தடைகளை நீக்க ஒரு சித்தர் இருக்கின்றார். அவர்தான் கமலமுனிவர் சித்தர். இந்த பூரட்டாதி 1ஆம் பாகம் 2ஆம் பாகம் 3ஆம் பாகம் நட்சத்திரக்கே அவதாரம் செய்தவர், அவதாரம் எடுத்தவர். இவர்களில் இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த கமலமுனிவரை பிடித்து கொண்டு அவரை நினைத்து கொண்டு அவரை வழிபட்டு வந்தால் உங்கள் விதி விலகி நல்வினை ஏற்பட்டு வாழ்க்கை மிக பெரும் யோகம் ஏற்பட்டு மிக பெரும் குபேரனாய் வளம் வருவது உண்மை. இப்படிப்பட்டவர்கள் தினந்தோறும் 21 முறை இந்த அதிர்ஷ்ட மந்திரத்தை சொல்லி வெளியில் சென்று வந்தால் உங்கள் வாழ்க்கை வளமாகும். ஓம் ஸ்ரீ சம் அம் உம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீ கமல முனிவரே நமக. ஓம் ஸ்ரீம் சம் அம் உம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீ கமல முனிவரே நமக என்ற வெற்றி திருமந்திரத்தை எவர் ஒருவர் தினந்தோறும் 21 முறை கூறி அதை பாராயணம் செய்து வழிபட்டு இந்த மந்திரத்தை முறையாக சொல்லி வருகின்றாரோ அவர் வாழ்க்கையில் இன்பமயம் ஏற்பட்டு குபேரமயம் ஏற்பட்டு கோடீஸ்வரனாய் வள வருவது திண்ணம் திண்ணம் திண்ணம்.